Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய Digital Thinnai நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது வெங்கட் பிரியன். இன்னைக்கு நம்ம Digital Thinnaiயில் 3 அப்டேட் வந்திருக்கு. அதில் 1 திமுக பற்றியும், 2 அதிமுக பற்றியும், 3 பாமகவை பற்றியும் சில அப்டேட். தேர்தல் நெருங்கிட்டு வர்றதுனால திமுக 234 தொகுதிகள்லையும் தொகுதி பொறுப்பாளர்களை மாற்றியும் நீக்கியும் சில அதிரடியான விஷயங்களை இறங்கியிருக்கிறாங்க. இதில் கிட்டத்தட்ட 40 தொகுதிகளில் தொகுதி பொறுப்பாளர்கள் மாற்றப்பட்டிருக்காங்க. ஏற்கனவே அக்டோபர் மாதத்துலையும் அதுக்கப்புறமா கடந்த பிப்ரவரி மாதத்துலையும் தொகுதி பொறுப்பாளர்கள் கூட்டம் நடந்துச்சு. இந்த கூட்டத்தில் தொகுதி பொறுப்பாளர்கள் மேலே வந்த புகார்கள் அடிப்படையில் கிட்டத்தட்ட 40 பேரை மாற்றியும் நீக்கவும் செஞ்சிருக்காரு ஸ்டாலின். என்ன கம்ப்ளைண்ட் வந்ததுனால இத்தனை பேர் நீக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா, இதில் 60 தொகுதியை சேர்ந்த தொகுதி பொறுப்பாளர்கள் பல பேர் அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதிகளில் ஒரு முறை கூட விசிட் பண்ணவே இல்லையா. ஒன்றிய நகர நிர்வாகிகளை ஒரு முறை கூட மீட் பண்ணி மீட்டிங் கூட போடலையா. இதில் அதிகமாக வந்த கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட 40 பொறுப்பாளர்கள் மாவட்ட செயலாளர்கள் கிட்ட ரொம்ப நெருக்கம் காட்டினதாகவும் சில பண பரிமாற்றங்கள் நடந்ததாகவும் வந்ததுதான். ஏற்கனவே தொகுதி பொறுப்பாளர்களுக்கு நடந்த கூட்டத்தில் இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் தொடர்ந்து வந்துச்சு அப்படின்னா நிர்வாகிகள் எல்லாம் நீக்கிடுவேன் அப்படின்னு ஸ்டாலின் ஒரு வார்னிங்கும் கொடுத்தார். அந்த வார்னிங் அடிப்படையில் தான் இப்போ 40 தொகுதி பொறுப்பாளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க. அடுத்த அப்டேட், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியோட 73வது பிறந்தநாள் வரப்போகுது இல்லையா? இந்த பிறந்தநாள் ஃபங்க்ஷனை வேற லெவலில் மாஸ் பண்ண போறாங்களாம் மாவட்ட மற்றும் மாநில செயலாளர்கள்லாம். எந்த அளவுக்கு மாஸ் காட்ட போகிறாங்க அப்படின்னா, அதிமுக தலைவர்களான எம்ஜிஆர் ஜெயலலிதாவோட பிறந்த நாள்லாம் இது வரைக்கும் எப்படி ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணாங்களோ அதை விட 10 மடங்கு அதிகமாக செலிப்ரேட்டாக இருக்கும் அப்படிங்கிறாங்க இப்போ கொண்டாட போகிற இந்த பிறந்தநாள். இதுக்காக ஏகப்பட்ட பிளான் ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்குது. அதிமுக ஐடி விங்கோட மாநில செயலாளர் ராஜ் சத்யன் ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு ஜூம் மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணார். அதில் ஐடி விங்கோட 82 மாவட்ட செயலாளர்களும் 12 மண்டல செயலாளர்களும் கலந்துக்கிட்டாங்க. இந்த ஜூம் மீட்டிங்கில் மாவட்ட செயலாளர்களுக்கும் அந்த மண்டல செயலாளர்களுக்கும் இவர் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் என்ன அப்படின்னா, ஒரு மாவட்டத்துக்கு 200 யூனிட் பிளட் டொனேட் கொடுக்கணும். அப்படி பிளட் டொனேட் கொடுக்குறவங்களோட பேர், ஊர், வயசு, அவங்களோட மெயில் ஐடி, அவங்களோட கான்டாக்ட் நம்பரு, முக்கியமாக அவங்களோட வாட்ஸ்அப் நம்பரு, அவங்களோட ஃபுல் டீட்டெயிலான அட்ரஸ் அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன பொறுப்பில் இருக்காங்க அப்படிங்கிற எல்லாத்தையும் பிளட் டொனேட் பண்ணுறதுக்கு முன்கூட்டியே தலைமைக்கு அனுப்பி வைக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்டர் போட்டிருந்தார். இப்படி பிளட் டொனேட் பண்ணுறவங்களுக்கு கட்சி சார்பாக காம்ப்ளிமெண்ட்ரியாக ஒரு கிட்டு ஒன்று கொடுக்குறாங்க. அதில் 15 ரூபா மதிப்புள்ள ஒரு பேப்பர் பேக்கு, 3 ரூபா மதிப்பு இருக்கிற ஒரு தண்ணி பாட்டிலு, 22 ரூபா மதிப்பு இருக்கிற ORS அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பாக்கெட் ஒன்று, 5 ரூபா மதிப்பு இருக்கிற ஒரு பிஸ்கட் பாக்கெட்டு, 10 ரூபா மதிப்பு இருக்கிற ஒரு ஃப்ரூட்டி, 10 ரூபாய்க்கு கொஞ்சம் பழம், இதெல்லாம் போட்டு ஒரு கிட் பேக் ஒன்று கொடுக்க போகிறாங்களாம். இது சம்மந்தமாக கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளரும் புவனகிரி தொகுதி எம்எல்ஏமான அருண்மொழி தேவன் கிட்ட கடந்த காலத்தை விட இந்த பிறந்தநாள் விழா எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம விசாரித்தோம். கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த பிறந்த நாளை கடந்த காலத்தை விட சிறப்பாக செய்யணும் அப்படின்னு தாங்களாகவே முன் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறார். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, என்னோட மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து கோவில்கள்லையுமே சிறப்பு பூஜை நடத்த போகிறோம். விருத்தாச்சலம் விருத்தீஸ்வரர் கோயிலில் 1000 பெண்கள் பால் குடம் எடுக்க போகிறாங்க. தொகுதியில் 5000 பேருக்கு சைவ உணவு விருந்து கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறார். இது இல்லாமல் அனைத்து தொகுதிகள்லையுமே மெடிக்கல் கேம்ப்பு, அன்னதானம், ரத்த தானம், நலத்திட்ட உதவிகள் அனைத்து கோவில்கள்லையுமே அபிஷேகம் பண்ண போகிறோம். தமிழ்நாடு முழுவதுமாக உள்ள மாவட்ட செயலாளர்களும் ஒன்றிய மற்றும் நகர செயலாளர்கள் எல்லாருமே கிராமப்புறங்கள்லேருந்து நகர்ப்புறங்கள் வரைக்கும் இந்த நிகழ்ச்சிகளை அதிமுக கழக பொதுச் செயலாளரோட பிறந்த நாளுக்கு நாங்கள் முன்னெடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். எதுக்காக பிரம்மாண்டமாக இந்த பிறந்தநாள் விழாவை கொண்டாட போகிறாங்க அப்படின்னா, இது எடப்பாடியை மகிழ்விக்கிறதுக்காக மட்டும் இல்லை, வரப்போகிற தேர்தலுக்கு அதிமுகவையும் அதோட கழக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமியை மக்கள் மனசில் இன்னும் ஸ்ட்ராங்காக பதிய வைக்கணும் அப்படிங்கிற ஒரு மறைமுகமான பிரச்சாரமாக தான் இதை கையில் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க அரசியல் வட்டாரத்தில். மூணாவது அப்டேட் பாமகவை பற்றிய ஒரு செய்தி. வன்னியர் சங்கத்தோட சித்திரை முழுநிலவு மாநாடு வர 11ஆம் தேதி நடக்க போகுது. 12 வருஷத்துக்கு அப்புறமா மே 11ஆம் தேதி மாமல்லபுரம் திருவிடை சந்தையில் நடக்கிற இந்த மாநாட்டுக்கு இனமே எழு உரிமை பெறு அப்படிங்கிற வாசகங்களோட லட்சணையெல்லாம் வெளியிட்டு பாமக தலைமை அழைப்பு கொடுத்துட்டு வருது. மாநாட்டுக்கான ஏற்பாடுகள்லாம் மின்னல் வேகத்தில் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு இடையில வன்னியர் சங்க தலைவர் பூத்தா அருள்மொழி இருக்காங்க இல்லையா, அவங்க நேற்று மே 8ஆம் தேதி அன்னைக்கு வன்னியர் சங்க நிர்வாகிகளுக்கெல்லாம் அவசரமாக ஒரு மெசேஜ் ஒன்று டைப் பண்ணி அனுப்புகிறாங்க. அதில் இன்னைக்கு, அதாவது மே 9ஆம் தேதி அன்னைக்கு காலையில் 10 மணிக்கு சிதம்பரம் காந்தி சிலை பக்கத்தில் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட போகிறேன், மற்ற நிர்வாகிகளும் இதில் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு ஒரு மெசேஜை தட்டி விடுறாங்க. நான் ஒரு வன்னியர் சங்க தலைவர், எனக்கு முறையான அழைப்பே கொடுக்காம மாநாட்டை நடத்த போகிறாங்க, அவங்க என்னை மதிக்கலை அப்படின்னு அந்த மெசேஜில் சொல்லியிருந்திருக்காங்க. இந்த மெசேஜ் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கவனத்துக்கு போயிருக்கு. இதை படித்து பார்த்துட்டு அவரு பயங்கரமாக டென்ஷன் ஆயிருக்கார். உடனே தன்னோட சகோதரி காந்தி கிட்ட தகவல் சொல்லி டாக்டர் ராமதாஸ் மூலமாக அருள்மொழியை கொஞ்சம் சமாதானம் செய்ய சொல்லியிருக்கிறார். சகோதரி கிட்ட சொன்னது மட்டும் இல்லாமல் கடலூர் மாவட்டத்தில் இருக்கிற பாமக நிர்வாகிகள் எல்லாத்தையும் கான்டாக்ட் பண்ணி அருள்மொழியை கொஞ்சம் சமாதானம் செய்யுங்க அப்படின்னு கோபமாக சொல்லியிருக்கார். இந்த உண்ணாவிரத போராட்டம் பற்றியும் சமரச பேச்சுவார்த்தை பற்றியும் அருள்மொழி கிட்ட மின்னம்பலம் சார்பாக என்னதான் நடந்துச்சுன்னு கான்டாக்ட் பண்ணி கேட்டோம். அப்போ தான் அவர் கட்சிக்குள்ளார இருக்கிற இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை, டாக்டர் ராமதாஸுக்கும் அன்புமணி ராமதாஸுக்கும் இடையில இருக்கிற இந்த விரிசலை சரி பண்ணுறதுக்காக தான் இந்த உண்ணாவிரத போராட்டம் மெசேஜே உன்னை நான் அனுப்புனேன். ஆனால் அதுக்கப்புறமா ராமதாஸ் பாமக வன்னியர் சங்க பிரமுகர்கள் எல்லாருமே என்கிட்ட பேசினாங்க, அதனால பிரச்சனை முடிஞ்சிருச்சு, உண்ணாவிரத போராட்ட முடிவை நான் கைவிட்டுட்டேன் அப்படின்னாங்க. பாமக தலைவருக்கும் பாமக நிறுவனருக்கும் உள்ள பிரச்சனை இன்னும் புகஞ்சிக்கிட்டே தான் இருக்குது அப்படிங்கிறாங்க பாமக மூத்த நிர்வாகிகள்லாம். இது மாதிரி அரசியல் அப்டேட்டை தொடர்ந்து தெரிஞ்சுக்க தொடர்ந்து இணைந்திருங்கள் மின்னம்பலத்தோடு.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number one travel brand.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.